அனைவருக்கு வணக்கம் இன்று உங்களிடல நான் பேசக்கூடிய வன உயிரினம் மலபார் என்று மலபார் மலை அணில்களை அணில்கள் என்றும் அணில்களிலே ஒரு இருநூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட வகைகள் இருக்கின்றது இந்தியாவிலே நாற்பது வகைக்கும் மேற்பட்ட அணில்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம் நாம் தமிழகத்திலே ஒரு மூன்று வகையான அணில்களை அதிகமாக பார்க்கலாம் நாம் பொதுவாக எல்லா இடங்களிலுமே பார்க்கக்கூடிய அணில்கள் இந்திய பனை அணில்கள் என்று சொல்வார்கள் இந்தியன் பாம்ஸ் குரல் என்று சொல்வார்கள் அதை தாண்டி இன்னொரு வகையான அணில் சாம்பல் நிற அணில் என்று சொல்வார்கள் சாம்பல் நிற அணில்கள் பொதுவாக நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளிலே அதிகமாக இருக்கின்றது அதுக்காக வனத்துறை மூலமாக சரணாலயங்கள் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது மூன்றாவது வகையான அணிகள் தான் இந்த மலபார் ஜெயின்ஸ் குரில் என்று சொல்லக்கூடிய இந்த மலபார் மலை அணில்கள் இந்த அணில்கள் அணிகளுடைய வகைகளிலே பெரிய உருவ அமைப்பை கொண்டுள்ள ஒரு என்னுடைய நீளம் ஏறக்குறைய ஒரு அடிக்கு மேலாக இந்த அணில்கள் நீளம் கொண்டவை என்னுடைய அமைப்பும் பெரியது செம்மை நிறத்திலே இருப்பதை நாம் பார்க்க முடியும் நாம் அதிகமாக காட்டுக்கு உள்ளே போகின்ற போதும் சில சில சுற்றுலா பகுதிகளிலுமே இது போன்ற அணில்களை உங்களால் பார்த்திருக்க முடியும் இந்த அணில்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளை அதிகமாக இருக்கின்றது கிழக்கு தொடர்ச்சி மலைகளை இருக்கின்றது அது மட்டுமல்லாமல் மத்திய பிரதேசத்திலே சாத்புரா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த அணில்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும் பொதுவாக ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு கூடுவிட்டு கூடுவது பாய்வது போல இந்த கிளைகளை விட்டு கிளைகளை தாவி வாழக்கூடிய ஒரு உயிரினம் இந்த மலபார் ஜெயின் வகையான அணில்கள் இந்த அணில்களை அதனுடைய உணவு பொதுவாக பழங்கள் அஹ் சிறிய சிறிய விதைகள் அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைகளினுடைய சிறிய முட்டைகளை சாப்பிடக்கூடியது பூச்சிகளை சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டவை காலை வேளையிலும் மாலை வேளையிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் மதிய நேரத்திலேயே சற்று ஓய்வெடுத்துக் இந்த அணில்கள் இதற்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்று பார்த்தால் சிறுத்தைகள் சிறுத்தைகளும் ஆந்தைகளும் இந்த அணில்களை பார்த்தால் விடாது சோ ஆந்தைகளை பார்த்தாலும் சிறுத்தைகளை பார்த்தாலும் இந்த அணில்கள் மிகவும் அச்சப்படும் இவை இரண்டும் தான் இந்த அணிலுக்கு அணில்களுக்கு அதிகமான எதிரிகளாக இருக்கின்றது இந்த வகையான அணில்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று பார்த்தால் பொதுவாக இது போன்ற அணில்கள் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை தின்றுவிட்டு அதனுடைய விதைகளை கீழே போடுகின்ற காரணத்தினால் அந்த விதைகளானது பெரிய மரங்களாக உருவாக ஒரு காரணமாக இருக்கின்றது மேலும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அந்த விதை பரவுவதற்கு இந்த அணில்கள் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது இது போன்ற அணில்களை நாம் பாதுகாப்பது நம்முடைய மிக முக்கியமான கடமை நம்முடைய காட்டினுடைய வளமும் அதோட அதோட நாட்டினுடைய வளமும் பெறுவதற்கு இது சிறிய அணில்கள் ஒரு மிகப்பெரிய தன்னுடைய பங்கை கொடுக்கின்றது என்பது எந்த விதமான மாற்றமும் இல்லை நன்றி